என்னன்னு எல்லாருக்கும் தெரியும். இது Radiator ஹீட் எக்ஸ்சேஞ்சர்னு சொல்லுவோம். பட் ஆனால் இதில் எல்லாத்துக்கும் முன்னாடி ஒரு ஸ்மால் கொஸ்டின் ஒன்று இருக்கு. நீங்கள் இப்போ German brand Audi, BMW, Volkswagen எடுத்தாலும் சரி, இல்லை ஒரு Japanese brand Suzuki, Toyota, Nissan எடுத்தாலும் சரி, இல்லை இந்தியன் பிராண்டு எது எடுத்தாலும் இந்த ரேடியேட்டரில் பார்த்தீங்கன்னா இன்லெட் இருக்கு இல்லையா, அது வந்து டாப்லையும் டிஸ்சார்ஜ் அவுட்லெட் இருக்கு பாருங்க, அது வந்து ரேடியேட்டரோட பாட்டம்லையும் தான் இருக்கும். அதாவது மேல் பக்கமாக வாட்டர் உள்ள என்ட்ரி ஆகும், என்ஜினுக்குள்ள போறது வந்து கீழ் பக்கமாக போகும். என்ஜின்ல இருந்து சூடாக வர்றது இந்த மேலே போகும், சூடாறி கூலாக போகிறது கீழ் பக்கமாக போகும். இது எல்லா பிராண்ட்லையும் எல்லா ரேடியேட்டர்லையும் இந்த மாதிரி தான் டிசைன் பண்ணியிருப்பாங்க. அது ஏன் வந்து இப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சவங்க வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. இதுல என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்ப்போம். Radiator வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் எக்ஸ்சேஞ்ச் ஆகுதுன்னு இப்போதான் சொன்னேன். உள்ள பேஸ் சேஞ்சுன்னு எதுவுமே நடக்காது. உள்ள வாட்டரா போறது வாட்டரா தான் வெளியேயும் வரும் ரேடியேட்டர்ல இருந்து. இப்போ எவாபரேட்டர்னு சொல்றோம் இல்லையா, ஹீட் எக்ஸ்சேஞ்சர் நம்ம நிறைய வீடியோ போட்டிருப்போம், அதுல வந்து பேஸ் சேஞ்ச் நடக்குங்க. பட் ஆனால் இங்க எதுக்கு இதை கலட்டி வச்சிருக்கோம்னா, நீங்க வாட்டர்ல வெஹிக்கிளை ரன் பண்ணும்போது உள்ளுக்க நிறைய ஸ்கேல் ஸ்லெட்ஜஸ்லாம் ஃபார்ம் ஆகுதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. அதனால கூலிங் சிஸ்டம் இருக்கு பாருங்க, என்ஜினோட கூலிங் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் அது கம்ப்ளீட்டா சஃபர் ஆகும். அந்த கூலிங் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம்ல இதுதான் ஒரு பெரிய பங்களிக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். வாங்க என்னன்னு பார்த்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த ரேடியேட்டரோட அந்த இன்லெட் இருக்கு இல்லையா, அங்க வந்து நம்ம வாட்டரை ஃபில்அப் பண்ணுவாங்க. ஆல்ரெடி வாட்டர்ல ஓடி இருக்கிறதுனால தான் உள்ளுக்கு எங்க வந்து பாருங்க சேறு மாதிரி இருக்கும், சகதி மாதிரி இந்த ஏரியாலாம். இந்த ஹோல் உள்ள பாத்தீங்கன்னா இங்க தண்ணி ஊத்த ஊத்த அந்த பக்கம் பாருங்க வாட்டர் அந்த பக்கமா வெளியே வரணும் இல்லையா, அந்த சகதி மாதிரி இருக்கா, அதுதான் ஸ்லெட்ஜ்னு சொல்லுவோம். வாட்டர்ல நீங்க மினரல்ஸ் நிறைய இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, ஜென்ரலா urea, potassium, calcium, magnesium, nitrate இந்த மாதிரி. அதுதான் வாட்டர் வேப்பர் ஆகுனதுக்கு அப்புறம் உள்ளுக்க இந்த மாதிரி டெபாசிட் ஆயிருதுங்க. இதுதான் வந்து பாருங்க, இந்த டேப்பை வந்து கலத்தினோம்னா இந்த நல்லி வெளியே தண்ணிலாம் வெளியே வரணும் இல்லையா. பட் இங்க பாருங்க ஒரு பிட்டு உள்ள தண்ணி இல்லைங்க. ஏன்னா அடியில பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா சகதி மாதிரி டெபாசிட் ஆகி போய் இருக்குதுங்க. அந்த நம்ம சொல்றோம் இல்லையா அந்த ஸ்லெட்ஜி, அதுதான் டெபாசிட் ஆயிருக்கு. இந்த இருக்கு பாருங்க, தெரியுதா? இந்த மாதிரி தாங்க இருக்கு உள்ளுக்க. இதனாலதான் கம்ப்ளீட்டா பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா இங்க வந்து இந்த பக்கம் தண்ணி ஓவர் ஃப்ளோ ஆகுதா, அந்த இங்கேயும் வாட்டர் பாருங்க இந்த லெவல் இருக்குன்னு. இங்க வந்து டெபாசிட் ஆகுற அந்த சகதி வந்து பாத்தீங்கன்னா இதுக்குள்ள இந்த கோர் இருக்கு பாருங்க, இதெல்லாம் குட்டி குட்டி லைனா தான் இருக்கும். இதுலதான் ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் நடக்கக்கூடிய ஏரியா. இதெல்லாம் கொண்டு பிளாக் பண்ணிருங்க. ஸோ பாயில் ஆகுறது, இன்ஜின் ஓவர் ஹீட் ஆகுறது, இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்ணுவோம். அதனால கூலண்ட்லேயே மோஸ்ட்லி வெஹிக்கிள் வந்து ரன் பண்ண ட்ரை பண்ணுங்க. கூலண்ட்லேயே வெஹிக்கிளை ரன் பண்ணுங்க, இந்த மாதிரி ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ண வேண்டாம்.